இருந்தாலும் சரி, நல்ல காரியத்துல எந்த ஒன்னையும் இதானே, இது ஒண்ணும் பிரச்சனை இல்லையே விட்டுருவோமே என்று எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அற்பம் என்று நினைக்க கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கைடு பண்றாங்க, வழிகாட்டுறாங்க. இதுல என்ன விளங்குது? மார்க்கத்துல ஒரு காரியம் இருக்குதா இல்லையான்னு நீங்க பார்க்கணுமே தவிர சின்னதா பெருசான்னு நீங்க பார்க்கவே கூடாது. நான் கேட்கிறேன், மார்க்கம் இருக்கட்டும், தனியா இருக்கட்டும், உலக விஷயங்கள்ல நீங்க எப்படி நடப்பீங்களா? நீங்க ஒரு பெரிய வியாபாரி, பெரிய வியாபாரி என்ன லட்சக்கணக்கான ரூபாய் முதலீடு பண்ணி வியாபாரம் பண்றீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு மூட்டை சீனி கேட்கறான், ஒரு மூட்டை சீனி கேட்டா ஒரு மூட்டை சீனி கொடுப்பீங்க. ஒரு அஞ்சு கிலோ சீனி வேணும்னு கேட்கறான், சின்னதெல்லாம் அங்க வராத அப்படி சொல்லுவீங்களா? அதையும் விற்பீங்களா? அதையும் தான் விற்பீங்க. ஒரு அரை கிலோ சீனி தாண்டு கேட்கறான், அரை கிலோ விட்டு ஐம்பது காசு கிடைக்கும்னா அதையும் தான் நீங்க விற்பீங்க. அப்ப வந்து நம்ம வியாபாரத்துல நம்ம என்ன பாக்குறோம்? பெருசுவா சின்னதுக்கு வராத. கடை வச்சிருந்தான்னு சொன்னா குண்டூசியும் தான் விற்பான். ஒரு சாம்பிள் சோப்பு ஒரு ரூபாய்க்கு உள்ள சாம்பிள் சோப்பு கேட்டா சின்னது அந்த கடைக்கு போ நம்ம சொல்லுவோமா? சாம்பிள் சோப்பு கேட்டா சாம்பிள் சோப்பு விற்க தான் செய்வோம். ஒரு மூட்டை மிளகா கேட்டா மூட்டையும் கொடுப்போம். ஐம்பது காசுக்கு மிளகா கொத்தமல்லி தாண்டு கேட்டா அதையும் விடத்தான் மாட்டோம். ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்தில் நீங்க என்ன பண்றீங்க? சின்னது வேணும், பெருசு வேணும், மூட்டையும் வேணும், கிலோவும் வேணும், எல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்கல்ல. ஒரு கிலோ கத்திரிக்காய் விற்பீங்க, நூறு கிராமும் விற்க தான் செய்வீங்க, ஐம்பது காசு கருவேப்பிலை விற்க தான் செய்வீங்க. அப்ப உங்க வியாபாரத்துல மட்டும் நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஒரு சின்னதை கூட விடக்கூடாதுன்றீங்களா இல்லையா? ஒரு பரீட்சையில மாணவன் உட்கார்ந்து இருக்கிறான், மாணவன் உட்கார்ந்து இருக்கிறானா ஒரு கேள்விக்கு இருபது மார்க் நம்பர் கொடுத்திருக்காங்க, இன்னொரு கேள்விக்கு பத்து மார்க் கொடுத்திருக்கிறான், மீதி கேள்விக்கெல்லாம் ரெண்டு மார்க், ஒன்றரை மார்க், முக்கால் மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இவன் எடுத்துக்கிட்டு சின்னதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு விட்டுவிட்டு இருபதையும் பத்தையும் எழுதிட்டு வந்தா நீ தர முடியுமா? இருபதையும் எழுதணும், பத்தையும் எழுதணும், ஒன்றையும் தான் எழுதணும், ரெண்டும் தான் எழுதணும். அப்பதான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அல்லது ஸ்கூல் ஃபர்ஸ்ட் அல்ல குறைஞ்சபட்சம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதெல்லாம் வர்றது என்ன பண்ணணும்? ஒரு பரீட்சையில உட்கார்ற மாணவன் எப்படி திங்க் பண்ணுவான? மார்க்கத்துக்கு மட்டும் என்ன இப்படி பாக்குறீங்க? மார்க்கத்துக்கு மட்டும் நம்ம எப்படி பாக்குறோம்? சின்னது இது பெருசு அப்படி பாக்குறீங்களா? உங்க துன்யாவுல என்னைக்காவது பாத்துருக்கீங்களா? பெருசையும் தான் பாக்குறீங்க, சின்னதையும் தான் பாக்குறீங்க. ஏன் சோத்துல உட்கார்ந்து என்ன பண்றீங்க? பெருசை மட்டும் சோத்தை மட்டும் வை, ஊர்வாயை தள்ளிக்கிட்டு போ, ஊர்வாய் சின்னது அப்படி சொல்லுவீங்களா? அப்ப ஊர்வாயும் வை, இறைச்சியும் வை, மீனையும் வை, கருவேப்பிலையும் வை, கொத்தமல்லி எல்லாம் திங்கிறீங்களா இல்லையா? அப்போ சாப்பிடும் போது என்ன பண்றோம்? சின்னது பெருசு எழுபத்தி ரெண்டு வெரைட்டி வச்சு பெருசா தின்னுபிட்டு சின்னதை விடுறோமா? அப்ப நம்ம சாப்பிடும் போது பெருசு சின்னது பார்க்க மாட்டேங்கிறோம், வியாபாரம் பண்ணும் போது பெருசு சின்னது பார்க்க மாட்டேங்கிறோம், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிற பல விஷயங்கள்ல பெருசு சின்னது பார்க்க மாட்டேங்கிறோம். சின்னதோ பெருசோ வந்த வரைக்கும் வரட்டு, அது வரைக்கும் லாபம் தானே அப்படின்னு சொல்லி போறோமா இல்லையா?
அந்த மாதிரி நீங்கள் மார்க்கத்துல திங்க் பண்ணாதான் சின்னதுகளை கொண்டு மார்க் ஏறும். ரெண்டு ரெண்டு மார்க்கும் அடிச்சாண்டு வைங்க, ஐம்பது கேள்வி எழுத நூறு மார்க் கிடைச்சு போயிரும். இருபது அதுல ஒரு ரெண்டு தப்பா போனா கூட ஒரு ஒரு தொண்ணூத்தி ஆறு மார்க் கிடைச்சு போயிரும். இருபது கேள்வி மார்க் ஒண்ணு அடிபடிச்சுன்னு வைங்க, டோட்டல் அவுட்டா போயிரும். அதனால சின்னதுலதான் என்ன செய்யும், சிறு துளி பெருவெள்ளம்ங்கிறான். அப்ப சிறு சின்னதான சின்னதான மார்க்கத்திலையும் பார்க்க கூடாது, உலகத்திலையும் பார்க்க கூடாது. அதனால விரலை சேர்க்கிற சின்னதா இருக்கட்டும், விட மாட்டோம். ஏன் விட மாட்டோம்? மார்க்கத்துல இருக்குதா இல்லையா, அதான் கேள்வி. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் தானே, இந்த கியாம நாள் வரைக்கும் உள்ளது உங்களுக்கு அல்லாஹ் சொல்லி தானே கொடுத்திருப்பான். இந்த விரலை அசைக்கிறதுனால ஒரு பஞ்சாயத்து வருதுன்னா அசைக்காம இருந்துட்டு போயிருக்கலாமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் தானேங்க, இதனால ஒரு பஞ்சாயத்து வரும்னு சொன்னா முகமதே விரல அசைக்கப்படாத, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல அடிச்சுக்கிட்டு சாவுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணிருக்கலாம், அசைக்காம ஆக்கிருக்கலாம்ல. அசைக்க சொல்லி அதை ரெக்கார்டு பண்ணி அதை பாதுகாத்து நம்ம முன்னாடி கொண்டாந்து தர்றான்னு சொன்னா எதுக்காக வேண்டி தர்றான்? அமல்படுத்துறதுக்கு தர்றான். அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று ஒன்று தெரிந்த பிறகு சின்னது பெருசு நீங்க பாக்காதீங்க. நகம் வெட்டுறது சின்னதா பெருசா? சின்னது வெட்டாம இருந்துருவீங்களா? பல் துலக்கிறது சின்னதா பெருசா? குளிக்கிறது பெருசு, பல் துலக்கிறது சின்னது. பல் இதெல்லாம் ஒரு மேட்டரா கொடுப்பா அப்படி நினைக்கிறீங்களா? பல் துலக்கிறது பல்லு தான் துலக்கணும், நகம் தான் வெட்டணும், தாடி மீசை கத்திரிக்கவும் தான் செய்யணும், குளிக்க மோத்த அலசத்தான் வேணும், எல்லாம் செய்யத்தான் வேணும். சின்னது பெருசு என்ன? அதனால முதல்ல விளங்கிறேன்னு, சின்னது பெருசுன்னு மார்க்கத்தை தயவு செய்து பார்க்காதீங்க. உங்க துன்யா விஷயத்துல எப்படி கேர்ஃபுல்லா இருக்கிறீங்களோ, சின்னதை கூட விடக்கூடாது என்று கவனமா இருக்கிறீங்களோ, அது மாதிரி மார்க்க விஷயத்திலையும் சின்னதையும் விடாமல் அள்ளி கட்டுவதற்கு முயற்சி பண்ண வேண்டும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, சரி இந்த சின்னதை செய்யறோமே, சின்னதை நம்ம செய்யறோங்க, பிரச்சனையை உண்டாக்குறது யாரு? நம்ம ஆட்டாம இருக்கிறவன் கையை பிடிச்சிட்டு போய் டாய் ஆட்டலான்னு ஆட்டணுமா? ஆட்டல, நம்ம ஆட்டுறோம். ஆட்டாதேன்னு யார் சொல்றானோ அவர் பிரச்சனையாக்குறாரா, ஆட்டுறவர் பிரச்சனையாக்குறாரா? யாரிடத்துல சகிப்புத்தன்மை இல்லை, நம்ம Hadhees ல இருக்கு, நம்ம ஆட்டுறோம். நீங்க என்ன பண்ணணும்? அவன் ஆட்டினா ஏன்டா போட்டு அவனை போய் தடுக்கிறீங்க? அவன் தொழுக அவனுக்கு, அவன் அமலுக்கு அவன் பொறுப்பாளி, உன்னை எல்லாம் தண்டிப்பானா அப்படின்னு சொல்லி நடுநிலையாளர்கள் வந்து தடுக்க வர்றாங்களே. நான் கேட்கிறேன், எங்க கருத்துப்படி சில விஷயங்கள் பள்ளியில செய்யக்கூடாது, அதை செய்யறாரு இமாமு. நாங்க சட்டையை பிடிச்சி தடுத்தோமா, நிறுத்தணுமா? அவருக்கு சரின்னு பொழுது அவர் செய்யறாரு. இப்ப நாங்களும் இத்தனை பள்ளிவாசல்கள் வச்சிருக்கிறோமே, அதுல வந்து விரல ஆட்டாதவர்கள் வரக்கூடாது நாங்க போர்டு போட்டோமா? நாங்கள் எங்கள் பள்ளியில விரல ஆட்டாதவன் வந்தால் சகித்துக் கொள்கிறோம். எங்கள் பள்ளியில தொப்பி போட்டவன் வந்து தொலை வந்தால் அவனை விரட்டி விட மாட்டேங்கிறோம். அப்ப சகிப்புத்தன்மை ஒற்றுமைக்கு கேடு விளைவிப்பவர்கள் Thowheed ஜமாத்தா, அது எதிர்க்கிறவங்களா?
உலமாக்கள் என்ன பண்ணணும்? அவங்க ஏதோ ஆதாரத்துல செய்யறாங்கப்பா, விட்டுருங்கப்பா, எங்களுக்கு இதான் இதான் சரின்னு தெரியுது சொல்லிட்டு போங்களேன். நாங்க செய்யறத நீங்க விட்டுட்டு நீங்க செய்யறத நாங்க விடுற மாதிரி விட்டுட்டு விமர்சனம் பண்ணுங்க, தப்புன்னு Bayan பண்ணுங்க. வராதீங்கன்னு இதுக்கு போர்டு போடுறீங்க, வர்றவன் இதுக்கு இப்படி தடுக்கிறீங்க, எதுக்கு அடிக்கிறீங்க? நான் கேட்கிறேன், எந்த ஒரு Thowheedh சகோதரனாவது விரல ஆட்டாத ஒருத்தனை போய் அடிச்சு மண்டையை உடைச்சு அதுக்காக போலீஸ் போயிருக்கிறானா? விரல ஆட்டுறவனை அடிச்சு போலீஸ் போயிருக்கிறோம். அடிச்சது யார்? அடிச்சது வம்புக்கு வர்றாங்களா? அடி வாங்கின வம்புக்கு வர்றானா? அப்ப வம்பு நடக்கிறது வாஸ்தவம். வம்பு எங்க இருந்து வருது? நம்முடைய நிர்வாகத்துல எவ்வளவு ஏன் மக்காவுக்கு போறீங்களா, ஹஜ்ஜுக்கு போறீங்களே, அங்க என்ன நடக்குது? விரலாட்டி ஐம்பது பேர் தொழுவுறானா? விரல ஆட்டாத ஆள்கள் உங்களை ஆட்டணும்னு சட்டம் போட்டா என்ன ஆகும்? அவன் சட்டம் போட்டானா? சவுதியில சட்டம் போட்டு வச்சுக்கிறானா? நாங்க போய் ஆட்டுறோம், ஆட்டாதவர்கள் அங்க வரத்தான் செய்யறாங்க. ஒரு பேரும் ஹஜ்ஜுக்கு வராதுன்னு சொன்னானா? அப்ப ஃபர்ஸ்ட் என்ன வழங்கணும்? ஒற்றுமை வேணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை விட்டுட்டு ஒற்றுமைன்னு பேசக்கூடாது. எனக்கு சரி என்று பட்டதை நான் செய்கிறேன், உங்களுக்கு சரி என்று பட்டதை நீங்க செய்யுங்க, நாம மறுமைக்காக செய்யறோம் அப்படிங்கிறது வந்து விடுமையானால் அதுல எந்த விதமான குழப்பமும் வராது. இதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன, ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் ஒரு ஒரு பரவலாக உலமாக்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியையும் ஐயா சகோதரர் அவர்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணாங்க. ஆனால் மார்க்கத்தில் அப்படி கிடையாது. ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் Quran ல ஒரு வசனமே கிடையாதுங்க. சும்மா அஜர்த்துமார்கள் போற போக்கில் அப்படி சொல்றாங்களே தவிர ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடியுங்கள் Quran ல இருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடியுங்கள்னு? எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா ஊர்ல வரதட்சணை வாங்குறாங்க, நம்மளும் சேர்ந்துக்கிட்டு வாங்கணுமா எதிர்க்கணுமா? ஒரு ஊர்ல ஐம்பது பேரும் சேர்ந்து வரதட்சணை வாங்குறாங்க, ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்மளும் சேர்ந்துக்கிட்டு வாங்கணுமா எதிர்க்கணுமா? ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிக்க சொல்லி மார்க்கத்துல ஒரு ரூலும் கிடையாது. எப்படி மார்க்கத்தில் இருக்கிறது? ஒரு ஆயத்தை தப்பா வியாக்கியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒற்றுமை கயிற்றை பிடிக்க சொன்னா இந்த சமுதாயத்தை சீர்திருத்தவே இயலாது. எல்லாரும் ஒத்துமையா சினிமா பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம ஏன் சினிமா கூடாதுன்னு போய் சொல்லணும்? ஒத்துமையா தானே பாக்குறான், ஒத்துமையா தானே சீரியல் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அது தப்புன்னு சொல்லலாமா? நாங்க இப்ப TV யை போட்டு சீரியல் பாக்குறீங்க இல்லைங்க, ஒத்துமையா தானே பாக்குறீங்க. இப்ப ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடிங்கன்னு சொல்லிட்டு சீரியல் பார்க்க அனுமதிச்சிடலாமா? ஒற்றுமை என்னும் கயிற்றையெல்லாம் பற்றிலாம் பிடிக்க கூடாது, உருப்படாம போயிருவோம். அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? வாத்தசிமு, நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிஹப்லில்லா, அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடியுங்கள், ஜமீஅன், அனைவரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய கை. ஒற்றுமை என்னும் கயிறுலாம் அல்லாஹ் சொல்லவே இல்லை. அல்லாஹ்வுடைய கயிறை வந்து பிடி. அல்லாஹ்வுடைய கயிறுனா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் Quran ஹப்லுல்லாஹி அல் மதீன், உறுதியான அல்லாஹ்வுடைய கயிறு என்பது கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம் தாங்க. அப்ப எல்லாரும் என்ன செய்யணும்னா Quran ஐ பிடிக்க ஒடியாரணும், சீரியலை விட்டு ஒடியாரணும், சினிமா விட்டு ஒடியாரணும், டௌரியை விட்டு ஒடியாரணும், விதத்தை விட்டு ஒடியாரணும். எல்லாரும் சேர்ந்து எதை வந்து பிடிக்கணும்? அந்த இதை Quran ஐ வந்து பிடிங்க.
அதுதான் நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். Quran ஐ நான் கேட்கிறேன், Quran ஐ பிடிக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உருவான பிறகுதானே மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு ஒரு நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறீங்க. இருபது வருஷத்துக்கு முந்தைய இது இருந்துச்சா? இல்லையே. மார்க்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வத்தை உண்டாக்கி இருக்கிறேன். நான் கேட்கிறேன், ஒற்றுமையை நமக்கு எடுத்துட்டோங்கிறாங்கல்ல, அதை இன்னும் தெளிவா விளக்குவோம். நம்ம வந்து ஒற்றுமையை கெடுத்துவிட்டோம். நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஒற்றுமையா இருந்தாங்க, அப்படித்தானே? அப்ப ஏன் சாபி எதுக்கு, அனபி எதுக்கு? இப்ப நாங்க தான் வந்து ரெண்டையும் உண்டாக்கணுமா? சாபி, ஹனபி, மாலிகி, ஹம்பலின்னு நாலு விதமா பிரிச்சு இருந்தாங்களே, அது நம்ம வந்து உண்டாக்குனா நமக்கு முந்தைய இருந்ததா? ஏற்கனவே எழுபத்தி ரெண்டு பீத்த இருக்கு சட்டையில, வணங்குதா? அது அதன அர்த்தம் இருக்கு. ஏற்கனவே சாபியா இருந்தாங்க, ஏற்கனவே ஹனபியா இருந்தாங்க, ஏற்கனவே மாலிக்கா இருந்தாங்க, ஏற்கனவே ஹம்பலியா இருந்தாங்க, அது மாதிரி ஏற்கனவே சாதிரியா இருந்தாங்க, காதிரியாவா இருந்தாங்க, நக்ஷபந்தியா இருந்தாங்க, சிஸ்தியா இருந்தாங்க, சுகரவர்த்தியா தரிக்காங்கிற பேர்ல நாங்க அந்த தரிக்கா, நாங்க இந்த தரிக்கா என்று தரிக்காக்களாக ஏற்கனவே பிரிஞ்சுதானே கிடந்தாங்க. நம்மள வந்து பிரிச்சு விட்டோம் இல்ல. ஏற்கனவே மதுகப்பட்டு பிரிஞ்சுதானே கிடந்தாங்க, நம்மள வந்து பிரிச்சோம். ஏற்கனவே பாப்பா வந்து திமுக, மாமா அண்ணா திமுக இருக்கலையா, நம்மள வந்து பிரிச்சோம். பாப்பா ஒரு கட்சி, மாமா ஒரு கட்சியா நேற்று வரைக்கும் தானே இருந்தீங்க. எங்க ஒத்துமையா இருந்தீங்க? நான் கேட்கிறேன், என்ன ஒத்துமையா இருந்துட்டீங்க? ஒரு ஒத்துமை ஏற்கனவே இருக்கல. ஆனால் இப்ப நம்ம கொள்கை அடிப்படையில உண்டாக்கி இருக்க ஒத்துமை இருக்க. எப்படி ஒத்துமை? இமய முதல் குமரி வரை ஒத்துமை ஏற்படுத்தி இருக்கணும். எப்படி? இங்க ஒருத்தனுக்கு அடி என்றால் அங்க உள்ளவன் அழுகுறான், அதை ஏற்படுத்தணுமா இல்லையா? இட ஒதுக்கீட்டுக்காக வேண்டி கும்பகோணத்துல பத்து லட்சம் மக்களை ஒண்ணு சேர்த்தமா இல்லையா? அந்த பேஸ் அஸ்திவாரத்தை ஒழுங்கா போட்டால் அதுல ஒற்றுமை ஏற்படும். ஏற்கனவே இருந்த ஒற்றுமையை கொண்டு இதெல்லாம் செய்ய முடிந்ததா? இல்ல. நான் கேட்கிறேன், ஒத்துமைங்கிறீங்கள, ஊர்ல வந்து ஒரு ஜமாத் கிராமம் இருக்குன்னு வைங்க, முஸ்லீம் கிராமம். அந்த கிராமத்துல வந்து ஏழை குமர்கள், நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாத குமர்கள் இருக்குது, ஆபரேஷன் பண்ண வேண்டிய நோயாளிகள் இருக்கிறான். இவனுக்கெல்லாம் ஒத்துமையா அந்த ஜமாத் என்ன பண்ணாங்க? ஒத்துமை தானே இருந்தீங்க. இந்த ஜமாத்து காசுல இருந்து ஆபரேஷனுக்கு உதவி செஞ்சாங்களா? இந்த ஏழை குமர்களை கரையேற்றிருக்கிறதா பாடுபட்டாங்களா? பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறாங்களா? பாடப்புத்தகம் வாங்கி கொடுத்தாங்களா? நாங்க Quran Hadhees அடிப்படையில் ஒரு ஜமாத்தை உருவாக்கின பிறகு நாடு முழுவதும் இதை செய்ய எங்களுக்கு முடிஞ்சிருக்க. எவ்வளவு பேருக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கிறோம், எவ்வளவு பேருக்கு தொழில் வைக்க கடன் வாங்கி கொடுக்கிறோம், எவ்வளவு பேருக்கு மருத்துவ உதவி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு ஆபரேஷன்களை ரெண்டு செய்து முடித்திருக்கிறோம். திருநெல்வேலிக்கு திருநெல்வேலிக்காரனுக்கு மெட்ராஸ்ல ஆபரேஷன் பண்றோம், மதுரைக்காரனுக்கு மெட்ராஸ்ல ஆபரேஷன் பண்றோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அல் மூமினு லில் மூமினி கல் புன்யானி, மூமின்கள் அத்தனை பேரும் ஒரு கட்டடத்தை போல. அப்படி இருக்கிறோமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு கல் ஜஸதில் வாஹிது, மூமின்கள் அத்தனை பேரும் ஒரு உடலை போன்றவர்கள். ஒரு உடலை போன்றவர்கள் என்ன அர்த்தம்? இனிஸ்தகா ஐனுகு இஸ்தகா குல்லுகு, கண் வேதனைப்பட்டால் முழு உடலும் வேதனைப்படும். என் கண்ணுல நோய் வந்துருச்சா கண்ணு மட்டும் தான் கவலைப்படுமா? மொத்த உடம்பும் கவலைப்படும். ஒரு மூமினுக்கு துன்பம் என்றால் அவ்வளவு பேரும் துடிக்கிறாங்களே. அப்படி துடிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்ததா?
எண்பதுல தான் நாங்க வந்து குழப்பம் பண்றோங்கிறீங்க. எண்பதுக்கு பிறகு வந்த அந்த யூனிட், அந்த ரத்தம் துடிக்கக்கூடிய அந்த உணர்வு, ஒருத்தனுக்கு பாதிப்பு என்றால் நமக்கும் பாதிப்பு என்று நினைக்கக்கூடிய அந்த உணர்வு எண்பதுக்கு முந்தி இருந்துச்சா? எழுபதுல இருந்துச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல, அறுபதுல இருந்துச்சா? ஐம்பதுல இருந்துச்சா? அப்ப என்ன ஒத்துமையை கெடுத்துட்டோம்? ஒத்துமையை தானே உண்டாக்கிட்டு இருக்கிறோம். அப்படி மாநில அளவிலான ஒத்துமை, ஒரு ஊரை தாண்டி இவர்கள் போனது கிடையாது. நம்ம என்ன பண்றோம்? மாவட்டத்தை தாண்டி, மாநிலத்தை தாண்டி, சர்வதேசத்தை தாண்டி ஒரு ஒரு பெல்ட்ல ஒரு ஒரு சமுதாய கட்டுக்கோப்பை உண்டாக்கி இருக்கிறோம். அதனால அடிப்படையை வழங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சுன்னத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைத்தார்கள் என்றால் அவங்க வந்து விளையாட்டுக்கு செய்யல, குழப்பம் பண்றதுக்கு செய்யல, நம்மளை தப்பா நரகத்துல போடுறதுக்கு அவங்க செய்யல. சல்லு கமார் ஐத்து முனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்று நமக்கு ஆர்டர் போட்டார்கள். அவங்க இப்படிதான் தொழுதார்கள் ஆதாரம் கிடைக்கிறது. உலகம் என்ன வேணாலும் எங்களை நினைச்சிட்டு போகுது, எங்களை அடிச்சா அடிச்சுட்டு போங்க. துன்யா பெருசா தீன் பெருசா? நாங்க எப்படி பாக்குறோம்? துன்யா பெருசு, ஆனால் துன்யாவா தீனாண்டு வந்தால் தீன் பெருசு இல்லையா? மறுமையில எப்படி நாங்க மாட்டிக்கிட்டா ஏன்டா அப்படி ஒரு சுண்ணத்தை விட்டேன்னு கேட்டா நாங்க என்ன பதில் சொல்றது? அந்த மார்க் எல்லாம் ஃபெயில் ஆக்கிட்டா நாங்க எப்படி மறுமையில தேருவோம்? ஜமாத்துல வந்து அந்த மார்க்கை தருமா? உலமாக்கள் வந்து எங்களுக்கு அந்த மார்க்கை பெற்று தருவாங்களா? அப்ப நாங்க மறுமைக்காக வேண்டி அதை செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால் எந்த குழப்பமும் வராது. ஒத்துமையே Islam த்துல கிடையாது. நல்லதில் தான் ஒன்றுபட வேண்டும். Islam என்ன சொல்லுது? Quran Hadhees விஷயத்தில் ஒன்றுபடுங்கள், நல்ல காரியத்துல ஒத்துமையா இருங்கள். Quran Hadhees க்கு மாத்தமான விஷயத்துல, ரசூலுல்லாஹ்வுக்கு போட்டியான விஷயத்துல ஒத்துமையா இருக்காதீங்க. நான் கேட்கிற நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதே ஒத்துமைக்கு எதிராக இல்லையா? நன்மையை ஏவி தீமையை தடுங்கள்னா என்னங்க ஏற்படும்? ஒற்றுமை போயிருமே. தீமை செய்யறவனு இப்படி தடுத்தா ஒற்றுமை இருக்குமா? அப்ப மார்க்கம் என்ன சொல்லுது? நன்மையை ஏவு, தீமையை தடு. தீமையை தடுத்தா சண்டை தான், சச்சரவு தான். அது Islam த்தினுடைய கடமை நமக்கு ஆக்கப்பட்டிருக்குது. அதனால ஒற்றுமை ஒற்றுமை நம்ம ஏமா மறுமையில் வெற்றி பெறணும். இதை புரிஞ்சுக்கிட்டா குழப்பம் வராது.